Hi hello welcome to Sri Universe channel.
இன்னைக்கு நம்ம சேனல்ல சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையில அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இதோட நேம்லயே இருக்கு. அதோட நம்ம ஸ்கின்னை ஷைனிங்கா வச்சுக்கிறதுக்கும், ஆஸ்துமா குணப்படுத்துறது, வெயிட் லாஸ், வெயிட் கெயினுக்கு, கண் பார்வையை சரி பண்றதுக்கு, இது போல நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து.
இதே மாதிரி மணத்தக்காளி கீரையும் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அதோட வீடியோ லிங்க் வேணும்னா ஐகார்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்க. இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க.
சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கீரையை நல்லா ஆஞ்சி அலசி கட் பண்ணி ஒரு ஓரமா எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குக்கர்ல ஒரு கப் அளவு பருப்பு சேர்த்து நல்லா அலசி அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளி, அஞ்சு பச்சை மிளகா, அஞ்சாறு பல் பூண்டு, துளியோண்டு மஞ்சள்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் தண்ணி, அது கூட வெட்டி வச்ச கீரையை ஆட் பண்ணி குக்கர் மூடி போட்டு அடுப்புல வச்சுக்கலாம் வாங்க. மூணு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு குக்கரை கூல்டவுன் ஆக விடலாம். பாருங்க, குக்கர் வந்து நல்லா கூல்டவுன் ஆயிடுச்சு. கீரை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு இந்த ஸ்டேஜ்ல கீரையை சட்டியில சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட் போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். எனக்கு காரம் கம்மியா இருக்குன்ட்டு வரமிளகா நாலு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் போதும்னா ரெண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகா கூடவே புளியும் சேர்த்துக்கலாம். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் இருந்தா போதும், அதிகமா போனா புளிச்சிரும். எல்லாம் சேர்த்தாச்சு. வாங்க, நான் கீரையை நல்லா கடைஞ்சாச்சு. இப்ப வாங்க தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். வானல்ல கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். தாளிப்பை கீரையில கொட்டிக்கலாம் வாங்க. அவ்வளவுதான், சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம்.